Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. France குடியரசு தினம் கத்தோசுயே பிரான்சின் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. வழமை போல பாரிஸில் கத்தோசுயே படைகளின் அணிவகுப்புகளுடன் நடைபெற்றுள்ளது. மிகவும் கொடூரமான உலகிற்கு எதிராக போருக்கு தயாராக இருக்கும் படையினரின் தயார் நிலையை இம்முறை France குடியரசு தின விழாவில் காணக்கூடியதாக இருந்தது. France அதனை எடுத்து காட்டியுள்ளது. இந்த ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற படைகளின் கத்தோசுயே அணிவகுப்பு ஓர் உண்மையான இராணுவ நடவடிக்கை போல அமைந்திருந்தது. இது ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு எதிரான அச்சுறுத்தல்களின் தீவிரத்தை பிரதிபலித்தது. இம்முறை கத்தோசுயே கொண்டாட்டத்தில் இந்தோனேசிய தலைவர் பிரபோவோ சுபியாண்டோவும் கலந்து கொண்டார். இது France மற்றும் இந்தோனேசியா இடையே ஒரு முக்கிய இராணுவ கூட்டாண்மையை குறிக்கின்றது. 2026 2027 ஆண்டுகளில் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க France திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் அதன் பாதுகாப்பு நிதிநிலை 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகும். 2027 ஆண்டில் பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கை சுமார் 64 பில்லியன் யூரோக்களாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. Paris இல் நடைபெற்ற அணிவகுப்பில் 7000 பேர் குதிரைகளிலும் பட்டடை வண்டிகளிலும் ஏறி சொம்பெலிசே வீதிகளில் அணிவகுத்து சென்றார்கள். இந்த ஆண்டு இந்தோனேசிய படையினர் 200 பாரம்பரிய ட்ரம்மர்கள் உட்பட பலர் அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். இந்தோனேசியா ரஃபேல் போர் விமானங்கள் மற்றும் ஏனைய பிரெஞ்சு இராணுவ உபகரணங்களை வாங்குவதை உறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. France குடியரசு தின விழா. France தேசிய தினத்தில் France முழுவதும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்றன. இவற்றில் இராணுவ அணிவகுப்புகள், ஏஃபில் கோபுரத்தில் நடைபெறும் ட்ரோன் ஒளி காட்சி மற்றும் தீப்பந்த காட்சிகள் என்பனவும் அடங்கும். இந்த ஆண்டு France அதன் இராணுவ செலவினங்களை அதிகரிக்கும் என்று அறிவித்துள்ளது. இது ரஷ்யா பயங்கரவாதம் மற்றும் இணையவழி தாக்குதல்கள் போன்ற புதிய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாதுகாப்பை வலுப்படுத்துவதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் குடியரசு தினம் கத்தோசுயே நாளுக்கு முதல் தினம் 389 பேர் வரை Paris இல் கைதாகியுள்ளனர். தேசிய தின கொண்டாட்ட வேளையில் குழப்பங்கள் ஏற்படுத்த எத்தனித்தார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலேயே இவர்கள் கைதாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கைது நடவடிக்கையின் பொழுது 30 வரையான காவல்துறையினர் காயமடைந்திருக்கின்றார்கள். கைதானவர்கள் நகரின் அமைதியை சீர்குலைக்கும் நோக்கத்தோடு செயற்பட்டார்கள். மோட்டார், பட்டாசுகள், CD பிரிவு ஆயுதங்கள் வைத்திருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 313 பேர் வரை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். Ile-de-France உக்குள் மாத்திரம் 180 பேர் வரை கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் முதல் 53,000 பாதுகாப்பு வீரர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். பின்னர் திங்கட்கிழமை காலை முதல் 65,000 வீரர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த பாதுகாப்பு நடவடிக்கை என்பது செவ்வாய்க்கிழமை நண்பகல் வரை நீடிக்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. France நாட்டின் பாதுகாப்பு செலவினை அதிகரிப்பதற்கான திட்டத்தை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் 2027 ஆண்டுக்குள் இராணுவ நிதி அறிக்கை என்பது 2 மடங்காக உயர்த்தப்படும் என உறுதியளித்துள்ளார். இது முதலில் திட்டமிடப்பட்டிருந்ததை விட 3 ஆண்டுகள் முன்னதாக மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த முடிவு சிக்கலான புவிசார் அரசியல் சூழ்நிலைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் எடுக்கப்பட்டுள்ளது. 2017 ஆண்டில் இருந்து பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கையை 2 மடங்காக உயர்த்துவதே பிரான்சின் நோக்கமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான், பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உலகளாவிய அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு பிரான்சின் பாதுகாப்பு இலக்குகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளார். ரஷ்யாவின் அச்சுறுத்தல் மற்றும் அமெரிக்காவின் ஐரோப்பாவில் இருந்து விலகல் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஜூலை 13 அன்று இரவு 7 மணிக்கு பிரெஞ்சு படைகள் முன் அவர் உரையாற்றியிருக்கிறார். பிரான்சின் பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கை ஏற்கனவே மேக்ரோ அதிகாரத்திற்கு வந்ததன் பின்னர் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. தற்போதைய 50.5 பில்லியன் யூரோவில் இருந்து 2030 67 பில்லியன் யூரோவாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த புதிய அறிவிப்புகள் பிரான்சின் கடினமான நிதிநிலை அறிக்கையை கருத்தில் கொண்டு முக்கியமானவை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா ஐரோப்பாவுக்கு நிலையான அச்சுறுத்தலாக உள்ளது என்று பிரெஞ்சு பாதுகாப்பு தலைமை தளபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் ஐரோப்பாவுக்கு ஆதரவு குறைவதன் விளைவுகள், சைபர் அச்சுறுத்தல்கள், தவறான தகவல் பரப்பல்கள் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் ஆகியவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னு France எதிர்காலத்தில் யாரையும் சார்ந்திருக்காமல் இருக்க விரும்பினால் புதிய முயற்சியொன்றை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். நேட்டோ நாடுகள் தங்கள் இராணுவ செலவினங்களை அதிகரித்து வருகின்றன. கடந்த மாதம் நேட்டோ உறுப்பினர்கள் தங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% பாதுகாப்பிற்கு செலவிட ஒப்புதல் அளித்துள்ளனர். உதாரணமாக பிரிட்டன் 2027 ஆண்டளவில் தங்கள் பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கையை GDPயின் 2.5% உயர்த்த திட்டமிட்டுள்ளது. மேலும் 2029க்கு பின்னர் 3.0% உயர்த்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. France அரசாங்கம் உலகளாவிய நெருக்கடிகளை எதிர்கொள்ள தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்த முயற்சிக்கின்றது. இளைஞர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று எமனுவல் மேக்ரோ அறிவிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய ராச்சியம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் இணைவதை ஐரோப்பிய மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். France, Germany, இத்தாலி, ஸ்பெயின் நாடுகளில் உள்ள பெரும்பாலான குடிமக்கள் ஐக்கிய ராச்சியம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் சேர்வதை ஆதரிப்பார்கள். ஆனால் அதற்கு முன்னர் இருந்த அதே நிபந்தனைகளில் அல்ல என்று ஒரு கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கிறது. யூகோஃப் என்ற நிறுவனம் நடத்திய இந்த கருத்து கணிப்பு ஐரோப்பிய ஒன்றியத்தின் 4 பெரிய உறுப்பு நாடுகளின் பெரும்பான்மையான மக்கள் ஐக்கிய ராச்சியம் மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்வதை ஆதரிப்பார்கள். ஐக்கிய ராச்சியத்தில் பெரும்பாலான வாக்காளர்கள் தங்கள் நாடு மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்வதை ஆதரிப்பார்கள். ஆனால் அவர்கள் முன்னர் அனுபவித்த விலகல்களை தக்க வைத்துக் கொள்ளும் நிலையில் மாத்திரமே இது சாத்தியம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனை மக்கள் கருத்து முடிவில்லாத நிலை என்று கருத்து கணிப்பு நிறுவனம் கூறியுள்ளது. தற்போதைக்கு ஐக்கிய ராச்சியத்தின் தொழில் கட்சி அரசாங்கம் இந்த ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு மீளமைப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு திரும்புவதற்கான முயற்சிக்குரிய வாய்ப்புகள் மிக குறைவு என்று தெரிய வந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் 4 பெரிய உறுப்பு நாடுகளில் குறைந்தது அரைவாசி மக்கள் ஐக்கிய ராச்சியம் மீண்டும் சேர்வதை ஆதரிப்பார்கள் என்று யூகோஃபின் யூரோட்ரெக் கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டுகிறது. இத்தாலியில் 51%, பிரான்சில் 53%, ஸ்பெயினில் 60%, Germany யில் 63% என மக்கள் ஆதரவு இதற்கு உள்ளது. ஆனால் ஐக்கிய ராச்சியம் முன்னர் அனுபவித்த நிபந்தனைகளில் மீண்டும் சேர வேண்டுமா என்ற கேள்விக்கு யூரோ நாணயத்தை ஏற்க வேண்டாம் மற்றும் ஷங்கேன் கடவுச்சீட்டு இல்லாத மண்டலத்திற்கு வெளியே இருப்பது போன்ற நிபந்தனைகளில் மீண்டும் சேர வேண்டுமா என்றால் அதில் குறிப்பிடத்தக்க அளவில் மாறுதல்கள் உள்ளன. 4 பெரிய ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் 19% இத்தாலி, பிரான்சில் இருந்து 21%, ஸ்பெயினில் இருந்து 22%, Germany யில் மட்டுமே ஐக்கிய ராச்சியம் அந்த நிபந்தனைகளில் மீண்டும் ஒன்றியத்தில் சேர வேண்டும் என்று கருதுகின்றனர். 58 முதல் 62% மக்கள் ஐக்கிய ராச்சியம் ஒன்றியத்தில் இணைய வேண்டும் என்ற கொள்கைக்கு பதிலளித்திருக்கிறார்கள். ஐக்கிய ராச்சியத்தில் 54% பிரிட்டிஷ் மக்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் ஐக்கிய ராச்சியம் சேர்வதை ஆதரிக்கின்றார்கள். France நாட்டில் பெரும் பரபரப்புக்கு உள்ளாகியிருந்த ஜிசெல் பெலிகோ பெண்மணி பிரான்சின் மிக உயர்ந்த விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் பொதுவெளியில் சாட்சி கூறிய பின்னர் சர்வதேச கவனத்தை அவர் பெற்றார். இவர் தற்பொழுது பிரான்சின் உயரிய லெஜோன் தோனர் விருதை பெற்றுள்ளார். 72 வயதான இவர் பிரான்சின் பாஸ்தி தினத்திற்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட பட்டியலில் இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இவர் தனது கணவர் மற்றும் பலரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர். தனது வழக்கில் பொதுவெளியில் சாட்சி கூறுவதற்காக தனது அனாமதேய உரிமையை துறந்தார். இவரது கணவர் டொமினிக் பெலிகோ இவரை மயக்க மருந்து கொடுத்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக 50 பேர் வரை இவரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக ஒப்புக்கொண்டார். இந்த வழக்கு கடந்த டிசம்பரில் முடிவடைந்தது. டொமினிக் பெலிகோக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அனைத்து பெண்களும் அதனை வெளியே சொல்ல வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும் அதனை தான் செய்துள்ளதாகவும் பெலிகோ ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பெலிகோவை ஒரு முன்னோடியாக பொதுவெளியில் பாராட்டியுள்ளார். மேலும் இவரது மரியாதையும் தைரியமும் பிரான்சையும் உலகையும் இசைந்து ஊக்குவித்தது என்று மேக்ரோ கூறியுள்ளார். ஜிசெல் பெலிகோவின் சொந்த வார்த்தைகளில் இவரது கதையை விவரிக்கும் ஒரு நினைவு குறிப்பு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியிடப்படும் என இவரது வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அடுத்த 2 ஆண்டுகளில் 6.5 பில்லியன் யூரோ கூடுதலாக இராணுவ செலவினத்தை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்துள்ளார். இது ரஷ்யா அணுகுண்டு பரவல், பயங்கரவாதிகள் மற்றும் இணைய தாக்குதல்கள் உள்ளிட்ட புதிய மற்றும் முன்னெப்பொழுதும் இல்லாத அச்சுறுத்தல்கள் காரணமாகவே மேற்கொள்ளப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் ஐரோப்பாவை பாதுகாக்கவும் ரஷ்யாவின் முழு அளவிலான படியெடுப்புக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவளிக்கவும் தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலேயே இந்த செலவு திட்டங்களை விரிவாக விளக்கியுள்ளார். 2027ஆம் ஆண்டில் அவரது இரண்டாவது பதவிக்காலத்தின் கடைசி ஆண்டில் France ஆண்டுக்கு 64 பில்லியன் யூரோ பாதுகாப்பு செலவினை செலுத்தும் நோக்கம் கொண்டுள்ளது. இது 2017ஆம் ஆண்டில் அவர் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பொழுது ஆண்டுக்கு 32 பில்லியன் யூரோ செலவிடப்பட்டதை விட 2 மடங்காகும் என்பது குறிப்பிடத்தக்கது. 1945ஆம் ஆண்டுக்கு பின்னர் சுதந்திரம் எவ்வளவு அச்சுறுத்தலுக்கு ஆளாகியதில்லை, இவ்வளவு தீவிரமாகவும் இல்லை என்று எமனுவல் மேக்ரோ பெஸ்தி தின தேசிய விடுமுறையின் முன்னிரவில் பிரெஞ்சு அதிபரின் பாரம்பரிய இராணுவ உரையில் கூறியிருக்கிறார். அணுகுண்டு அச்சுறுத்தலின் திரும்ப வருதல் மற்றும் முக்கிய மோதல்களின் பரவலை தாம் அனுபவித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உலகில் சுதந்திரமாக இருக்க அச்சப்பட வேண்டும், அச்சப்பட நாம் வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். France தேசிய கடன்களை குறைக்க முயற்சிக்கும் பொழுது கூட இராணுவத்திற்கு அதிகம் செலவிடுவதற்கான பணத்தை கண்டுபிடிக்க முடியும் என்றும் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார்.
Paris இல் நடைபெற்ற தேசிய நாள் கொண்டாட்டத்திற்காக அழைத்து வரப்பட்ட இராணுவ வீரர் ஒருவர் மேம்பாலம் ஒன்றில் இருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். பிரெஞ்சு இராணுவ கல்லூரியைச் சேர்ந்த 32 வயதான அந்துவான் அலெக்ஸ் எனும் வீரர் கடந்த 12ஆம் தேதி மோபிய நகரில் இருந்து Paris உக்கு அழைத்து வரப்பட்டார். அவர் 14 ஜூயே கத்தோசியே இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜூலை 13ஆம் தேதி அதிகாலை 3:30 அளவில் உயிரிழந்துள்ளார். 18ஆம் வட்டாரத்தில் உள்ள மேம்பாலம் ஒன்றில் இருந்து மொமாத் கல்லறை தோட்டத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்த வேளையில் திடீரென அவர் 15 மீட்டர் உயரத்தில் இருந்து கீழே வீழ்ந்திருக்கிறார். வெறுமையான கான்கிரீட் நிலத்தில் விழுந்து படுகாயமடைந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவரது சடலம் பரிசோதனைகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.